திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. nambi aroorar sundarar Thevaram. பண் இந்தளம், ராகம் மாயமாளவகவுளை, தாளம் ஆதி, தலம் திருநெல்வாயில் அரத்துறை. திருச்சிற்றம்பலம். கல்வாயகிலும் கதிர்மாமணியும் கலந்து உந்தி வரும் நிவவின் கரை மேல் நெல்வாயில் அற துறை நீடுரையும் நிலவெண்மதி சூடிய நின் மலனே நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நான் நிலத்தில் சொல்லாய் கழிகின்றது அறிந்து அடியேன் தொடர்ந்தேன் உய்ய போவதோர் சூழல் சொல்லே. ஏ கரிமாமிளகும் மிகுவன் மரமும் மிகவும் திவரும் நிபவின் கரைமேல் நெறிவார் குழல அவர் கண நடஞ்சை நெல்வாயில் அறத்துறை நின் மலனே வரிதே நிலையாத இம்மன் உலகில் நரனாக வகுத்தனை நான் நிலையேன் பொறிவாயில் இவ்வைந்தினையும் அவிய பொருதும் அடியே புகும் சுழல் சொல்லே. புற்றாடு அரவம் அறையார் துகந்தாய் புனிதா பொருவள் விடையூர்தியினாய் எற்றே ஒரு கண்கில நின்னையல்ல நெல்வாயில் அறத்துறை நின்மலனே மற்றேல் ஒரு பற்றில நெம் பெருமான் வண்டார் குழலாள் மங்கை பங்கினனே அற்றார் பிறவி கடல் நீந்தி எரி அடியேன் உய்ய போவதோர் சூழல் சொல்லே. கோடுயர் கோங்கலர் வேங்கை அலர் மிகவும் திவரும் நிபவின் கரைமேல் நீடுயர் சோலை நெல்வயலற துறை நின்மலனே நினைவார் மனத்தாய் ஓடு புனல் கரையாம் இளமை உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி வாடி இருந்து வருத்தல் செய்யாது அடியேன் உய்ய போவதோர் சுழல் சொல்லே. உலவும் முகிலில் தலைகற்பொழிய உயர்வேயொடு இழிவிவவின் கரைமேல் நிலவும் மயிலார் அவர்தம் பயிலும் நெல்வயிலற துறை நின்மலனே. புலனைந்தும் மயங்கி அகங்கோழைய பொறுவேல் ஒரு நமர் தமர் நாம் நலிய அலமந்து மயங்கி அயர்வதன் அடியேன் உய்ய போவதோர் சுழல் சொல்லே. ஏலம் இலவங்கம் எழிற்கனகம் மிக உந்தி வரும் நிவவின் கரைமே நிலமலர் பொய்கையில் அன்னம் மலி நெல்வயல் அறத்துறையாய் ஒரு நெல் வாலூன்ற வருந்தும் உடம்பிதனை மகிழாது அழகா அலந்தேன் இனியா ஆலன் நிழலில் அமர்ந்தாய் அமர அடியேன் உய்ய போவதோர் சுழல் சொல்லே. சிகரம் முகத்தில் திரளார் அகிலும் மிகவும் திவரும் நிவவின் கரைமே நிகரில் மயிலார் அவர்தம் பயிலும் நெல்வயல் அறத்துறை நின்மலனே. மகர குழையாய் மனம் கோலமதே பிணக்கோலமதாம் பிறவி இதுதான் அகரம் முதலின் எழுத்தாகி நின்றாய் அடியேன் உய்ய போவதோர் சுழல் சொல்லே. தின்தேர் நெடுவீதி இலங்கையர்கோன் திரள்தோள் இருபகுதும் நெறித்தருளி நெண்டாடு நெடுவயல் சூழ்புறவின் நெல்வயல் அறத்துறை நெல்மலனே. பண்டே மிகனா செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின் நாமம் பயில பெற்றேன் அண்டா அமரர்க்கு அமரர் பெருமானடியே உய்ய போவதோ சுழல் சொல்லே. மானா உருவாகி ஓர் மண் அளந்தார் மலர் மேல் அவன் நேடியும் காண்பரிய நீள் நீள் முடிவானவரும் திரஞ்சும் நெல்வயல் அறத்துறை நின்மலனே. வானார் நுதலா வலைப்பட்டடியே பலவின் கனியீர் அதுபோல்வதன் முன் ஆணோடு பெண்ணா உருவாகி நின்றாய் அடியேன் உய்யப்போரு சூழல் சொல்லே. நீரூரும் நெடு வயல் சூழ்புறவின் நெல்வாயில் துறை நின்மலனை தேரூரும் நெடு வீதி நன்மாடமலி தென்னாவலர்கோன் அடித்தொண்டன் அணி ஆரூரன் உரைத்தன நல்தமிழின் மிகு மாலை ஓர் பத்திவை கற்று வல்லார் காரூர் களி வண்டு அரையானை மன்னர் அவராகியோர் விண்முழுதாழ்பவரே. காரூர் களி வண்டு அரையானை மன்னர் அவராகி ஓர் விண்முழுது ஆள்பவரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.